தமிழ்நாட்டுடைய தேசிய விலங்கு?
புலி. புலி.
தமிழர்களுடைய தலைவர் யார்?
பிரபாகரன்.
எப்படி தெரியும் உங்களுக்கு? தமிழர்களின் தலைவர்
தமிழர்
தெரியலையா?
காமராஜர்.
காமராஜர்.
காமராஜரா? தேசிய தலைவர் பிரபாகரன்.
பிரபாகரன். பிரபாகரன்.
மறுபடியும் சொல்லுங்க, தேசிய தலைவர் தேசிய தலைவர்
பிரபாகரன். பிரபாகரன்.
தமிழர்களுடைய தலைவர் யாரு?
பிரபாகரன்.
எப்படிடா தெரியும்?
யூடியூப்ல சீமான்லாம் பேசுவாங்க, அதை பார்த்துருக்கோம்.
பாத்திருக்கியா?
பார்த்துருக்கோம்.
தலைவர் பிரபாகரன்.
எப்படி உனக்கு தெரியும்?
ஆ, டிவில எல்லாம் சொல்லியிருக்காங்கண்ணே.
தமிழர்களின் தலைவர் யாரு?
காமராஜர் சார்.
காமராஜரா? ஆ, வேற?
சீமான் பிரபா சார் பிரபாகரன். பிரபாகர்.
பிரபாகரன். சீமான் அண்ணன் பேசுறாங்களே, அதை வச்சு சொல்கிறேன்.
அம்மா, என்ன படிக்கிறீங்க எல்லாரும்?
Eighth standard.
இந்த ஏழு கேள்வி நான் கேட்கிறேன், உங்க புத்தகத்துல படிச்ச கேள்வி, அதுக்கு கரெக்டா பதில் சொல்லணும், ஓகேவா? தமிழ்நாட்டுடைய தேசிய மரம் என்ன?
பனைமரம்.
தமிழ்நாட்டுடைய தேசிய விலங்கு என்ன?
புலி.
தமிழ்நாட்டுடைய தேசிய கொடி என்ன?
மூவண்ண கொடி.
தமிழர்களுடைய நூல் என்ன?
திருக்குறள்.
தமிழ்நாட்டுடைய தேசிய பறவை என்ன?
புறா.
புறா. என்ன புறா?
மரகத புறா.
தமிழர்களின் தலைவர்
தமிழர்
தெரியலையா? ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
காமராஜர்.
காமராஜர்.
காமராஜரா? அவர் கல்வி கொடுத்த ஐயா, சரியா? தமிழ்நாட்டு தமிழர்களின் தலைவர் வந்து வே- தேசிய தலைவர் பிரபாகரன்.
பிரபாகரன். பிரபாகரன்.
மறுபடியும் சொல்லுங்க, தேசிய தலைவர் தேசிய தலைவர்
பிரபாகரன். பிரபாகரன்.
எழுத்துக்கள்.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
சகோதரி, எல்லாம் என்ன படிக்கிறீங்க?
Eleventh.
Seventh standard. ஒரு ஏழு கொஸ்டின் கேக்குறேன், கரெக்டா பதில் சொல்லுங்க. அஹ், தமிழ்நாட்டுடைய தேசிய மரம் என்ன?
பனைமரம்.
பனைமரம். தமிழ்நாட்டுடைய தேசிய விலங்கு?
புலி. புலி.
தமிழ்நாட்டுடைய தேசிய பறவை? தமிழ்நாட்டுடைய தேசிய நூல்?
திருக்குறள். திருக்குறள்.
சூப்பர். தமிழர்களுடைய தலைவர் யார்?
பிரபாகரன்.
எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஓகேவா? அப்படியே இருக்கும். தம்பி, ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறேன்டா. உங்க பாடப்புத்தகத்துல நீங்க படிச்சிருப்பீங்களா, அந்த மாதிரி கேள்வி தான் கேட்குவேன். ஒரு அஞ்சு கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொன்னீங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு பேனா. ஓகேவா? தமிழர்களின் தேசிய மரம் எது?
பனைமரம்.
பனைமரமா? ஓகேடா, சூப்பர். தமிழர்களின் தேசிய விலங்கு எது?
புறா.
புலி.
ஓகே. தமிழர்களின் தேசிய பறவை எது?
புறா.
மரகதப்புறா. ஓகேடா, சூப்பரா. தமிழ்ல மொத்த எழுத்துக்கள் எத்தனை இருக்கு?
நாற்பத்தி ஏழு.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேடா. தமிழர்களின் கொடி என்ன கொடி?
தேசிய கொடி.
தவறு. தமிழர்கள், இது இந்தியாவோட கொடி வந்து தேசிய கொடி. தமிழ்நாட்டோட தேசிய கொடி எது? மீன், வில்லு, புலி மூணு சேர்ந்து ஒரு கொடி இருக்கும்ல?
சிங்கம். புலி.
மூவர்ண கொடி. மூவர்ண கொடி.
கொடி.
மூவர்ண கொடி. ஓகே. தமிழர்களுடைய தலைவர் யாரு?
பிரபாகரன்.
பிரபாகரன். எப்படிடா தெரியும்?
யூடியூப்ல சீமான்லாம் பேசுவாங்க, அதை பார்த்துருக்கோம்.
பாத்திருக்கியா?
பார்த்துருக்கோம்.
அவர் பேசுவாரா?
ஆமாம் பேசுவாங்க.
அதனால தெரியும் உனக்கு. வாழ்த்துக்கள். சரி, ஒரு காட்டிடு. தம்பி, என்னடா படிக்கிற?
செவன்த் ஸ்டாண்டர்ட்ண்ணா.
செவன்த் ஸ்டாண்டர்டா? ஒரு தமிழர்களை பத்தி ஒரு ஏழு கேள்வி கேட்கறேன். உங்க பாட புத்தகத்துல படிச்சிருப்பீங்களா, அந்த கேள்வி கேட்கறேன். கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா உனக்கு ஒரு கிஃப்ட். ஓகே.
நெக்ஸ்ட்.
தமிழ்நாட்டுடைய தேசிய மரம் இது
பனைமரம்.
என்னது?
பனைமரம்.
Okay okay, super. ஓகேடா. தமிழ்நாட்டுடைய தேசிய விலங்கு எது?
புலி. புலி.
இல்லையா? ஓகே. தமிழ்நாட்டுடைய தேசிய பறவை என்ன?
புறா. மயிலா.
மயிலா?
மரகதப்புறா.
மரகதப்பா. தமிழ்ல தமிழ்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு?
இரநூத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு.
புரியல.
இரநூத்தி நாற்பத்தி ஏழு.
இருநூத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு.
சூப்பர். ஓகே. தமிழ்நாட்டுடைய தேசிய நூல் எது?
திருக்குறள். திருக்குறள்.
திருக்குறள். தமிழர்களின் தலைவர் யாரு?
காமராஜர் சார்.
காமராஜரா? வேற?
சீமான் பிரபா சார். பிரபாகரன்.
ஆ, எப்படியா தெரியும் உனக்கு?
பிரபாகர் சார். இல்லை சார்.
யார் பேசுவா? தமி தமிழ்நாட்டின் தலைவர் பிரபாகரன் யார் சொல்லி பேசுவா மேடையில?
சீமான்.
சீமான் பேசுவாரா? பாத்திருக்கியா? ஓகேடா, வாழ்த்துக்கள்டா. சூப்பர்.
இரு இரு, நான் வச்சுக்கிறேன்.
Eleventh படிக்கிறியா? ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறேன், கரெக்டாக பதில் சொல்லணும், சரியா?
ஆமாண்ணா. ஆ சொல்லுண்ணே.
ம் தமிழருடைய தேசிய மரம் என்னடா?
பனை மரண்ணே.
பனை மரமா?
ஆ ஆமாண்ணே.
Super, very good. தமிழருடைய தேசிய பறவை என்ன?
மரகத புறாண்ணே.
Very good. அதெல்லாம் எல்லாம் படிச்சிருக்க?
ஆ புக்கில்ண்ணே.
புக்கில் படிச்சிருக்கியா? Very good.
ஆ ஆமாண்ணே.
தமிழில் மொத்த எழுத்துக்கள் எத்தனை இருக்கு?
இரநூத்தி நாற்பத்தி ஏழுண்ணே.
இரநூத்தி நாற்பத்தி ஏழு.
ஆ
Very good, very good. தமிழர்களுடைய விலங்கு என்னடா? தேசிய விலங்கு யோசிச்சு சொல்லு, யோசிச்சு சொல்லு.
ஆ
புலி.
புலி புலிண்ணே. ஆ புலி புலி ஆமாம்.
புலி. Very good, very good. தமிழர்களுடைய நூல் வேதம் எது?
திருக்குறள்.
திருக்குறளா?
ஆ
வெரி குட்ரா. தமிழர்களுடைய தலைவர் யாரா? இதுக்கு நீ கரெக்டாக பதில் சொன்னா உனக்கு ஒரு கிஃப்ட்ரா.
தலைவர் பிரபாகரண்ணே.
எப்படி உனக்கு தெரியும்?
ஆ டிவிலலாம் சொல்லியிருக்காங்கண்ணே. சீமான் அண்ணன்ட்ட சொல்லியிருக்காங்க. பிர ஆ சொல்ல கேட்டிருக்காங்க.
சீமான் பேசுவாங்களா?
மொபைல்லையும் டிவிலையும் பார்த்துருக்கேண்ணே. ஆ.
ஓகேடா, சூப்பரா, கரெக்டாக பதில் சொல்லிட்டடா. ஆ இந்தாடா உனக்கு ஒரு பேனாடா. ஓகேடா, காட்டிடுறாங்க. தம்பி என்னடா படிக்கிற?
ஏழாம் வகுப்பு.
ஏழாம் வகுப்பு படிக்கிறியா? நான் ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறேன் தமிழ்நாட்டை பற்றி. சரி, முதல் கேள்வி, தமிழ்நாட்டுடைய மரம் என்ன?
பனைமரம்.
தமிழ்நாட்டோட விலங்கு என்ன?
விலங் சிங்கல் புலி.
தமிழர்களின் வேதம் திருக்குறளா?
திருக்குறள்.
ஓகேடா, சூப்பர்ரா. தமிழ் இனத்தோட தலைவர் யாரு?
பிரபாகரன். சீமான் அண்ணன் பேசுவாங்களே, அதை வச்சு சொல்கிறேன்.
என்ன பேசுவாரு? செல்லுல சொல்லுவாரா? என்னன்னு சொல்லுவாரு?
ஆ, தலைவர் பிரபாகரன், தமிழ் தலைவர் பிரபாகரன்.
பாத்திருக்கியா நீ?
ஆ.
ஓகேடா, சூப்பர், நன்றிடா.
ம், நன்றிண்ணே.
ஓகேடா, பாய்.
ம்.